egg masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ இதில் 4 பல்லாரி வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். மெயினாக இதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கடையில் மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிகல்ல சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கிட்டு 2 மீடியம் சைஸ் அளவுல தக்காளி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டீஸ்பூன் தனியா பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போடுற வரைக்கும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பொரிகல்ல பேஸ்ட் இருந்தது இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா முட்டை சேர்த்துக்க போகிறோம். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி கட் போட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. மசாலா உள்ளே இறங்கும். கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி எல்லாம் ஒரே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான egg masala ரெடி. டிஃபன் ஐட்டம்க்கு மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ், ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.